ஒரு வெ.டிகு.ண்டு எடை 1000 கிலோ, 12,000 இடங்களில் தாக்குதல். என்ன வெ.டிகு.ண்டை பயன்படுத்துகிறது இஸ்ரேல்? இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் 10,000 பாலஸ்தீனியர்களை பலி கொண்டுவிட்டது. ஆனாலும் இன்னும் வெறி அடங்கவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் என்ன வகை வெ.டிகு.ண்டுகளை பயன்படுத்துகிறது, அதன் தன்மை என்ன, எத்தனை முறை தாக்குதல் நடத்தியிருக்கிறது போன்ற விவரங்களை பார்க்கலாம். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு உடனடியாக அன்று இரவிலிருந்தே தனது வான் தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. இஸ்ரேல் விமானப்படைக்கு கொடுக்கப்பட்ட பட்டியலில் எந்தெந்த இடங்களை தாக்க வேண்டும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் ஹமாஸுக்கு தொடர்புடைய இடங்கள் மட்டுமின்றி தொடர்பில்லாத இடங்களும் இருந்தன. ஒவ்வொரு நாளும் எத்தனை குண்டுகள் வீசப்பட்டன என்ற தகவலை ஆரம்ப நாட்களில் இஸ்ரேல் வெளியிட்டு வந்தது. ஆனால் அது இஸ்ரேல் செய்யும் அராஜகத்தை தன் வாயாலேயே ஒப்புக்கொள்ளும் வகையில் இருந்தது. உலக நாடுகள் மத்தியில் தன் பெயரை தானே கெடுத்துக் கொள்ளும் வகையில் இருந்தது. இதனால் சுதாகரித்துக் கொண்ட இஸ்ரேல் வீசப்பட்ட குண்டுகளின் எண்ணிக்கைக்கு பதிலாக தாக்கப்பட்ட இடங்களின் எண்ணிக்கையை மட்டும் வெளியிட்டது. இஸ்ரேல் வெளியிட்ட கணக்கின்படி முதல் 15 நாட்களில் மட்டும் 12,000 இடங்களில் குண்டு வீசியுள்ளதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதல்களுக்காக 1.80 கோடி கிலோ வெடிமருந்துகளை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளது. அதாவது 18,000 டன் வெடிமருந்துகள். காசா நிர்வாகம் அளித்த இந்த தகவல் ஓரளவு சரியாகவே உள்ளது. இந்த குண்டுகள் அனைத்தும் அமெரிக்காவால் வடிவமைக்கப்பட்ட MK-80 என்ற குடும்பத்தைச் சார்ந்தவை. வியட்நாம் போரிலிருந்தே இந்த வெ.டிகு.ண்டுகளை அமெரிக்கா பயன்படுத்தி வருகிறது. சாதாரணமாக வானிலிருந்து தூக்கி எறியப்படும் வெ.டிகு.ண்டுகளாகவே இவை உருவாக்கப்பட்டன. பிறகு இலக்குகளை சரியாக குறிப்பார்த்து வீசுவதற்கு வசதியாக சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் கருவிகள் பொருத்தப்பட்டு இந்த வெ.டிகு.ண்டு புதிய பரிணாமம் அடைந்தது. இந்த குண்டுகளின் எடை 120 கிலோ, 250 கிலோ, 500 கிலோ மற்றும் 1000 கிலோ ஆகிய அளவுகளில் உள்ளன. நாள் ஒன்றுக்கு சுமார் 600 டன் வெ.டிகு.ண்டுகளை காசா மீது இஸ்ரேல் வீசி வருகிறது. ஹமாஸின் சுரங்கங்கள் இருப்பதாக சந்தேகிக்கும் இடங்களில் அதிக எடை கொண்ட வெ.டிகு.ண்டுகளை இஸ்ரேல் பயன்படுத்துவதாக கூறுகிறது. இதனால் பூமி பல அடிக்கு பள்ளம் ஏற்பட்டு நில அமைப்பு முறையே மாறி வருகிறது. இதில் சிக்குபவர்களின் எலும்பை கூட மீட்க முடியாத துயரம் ஏற்படுகிறது. அமெரிக்கா இந்த போரில் தாங்கள் நேரடியாக தலையிடவில்லை என கூறி ஆயுதம், நிதி என அனைத்து வழிகளிலும் மறைமுகமாக தலையிட்டு வருவதும் அம்பலமாகி வருகிறது.